ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையை முடிச்சுட்டு நேராக ஆருண் பள்ளிக்கு வந்திருக்கிறோம். குர்பான் கொடுக்க வேண்டிய அந்த ஆடுகள் ரெடியாக இருக்குது. குர்பானி முடிஞ்ச உடனே நீட்டாக கழுவி இடத்த நல்லா சுத்தம் பண்ணிடுவாங்க. குர்பானி கொடுத்தாச்சா?
ஆமா ஆமா,
எத்தனை ஆடு? ரெண்டு. ஹம்சா ஹம்சா பாகிஸ்தான். கபூராளிகளுக்கு பாத்தியா ஓதி துவா செஞ்சு அந்த மலர்களை தூவிட்டு போவாங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அழகா யாசின் மாஷா அல்லா. மேலத்தெல்லாம் ஃபுல்லா நிரம்பி வழிஞ்சிருச்சு. கடைசியா சாப்பிடுவோம். ஆமா, எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். ஏன் ஏன் நல்லா சாப்பிடணும், வளர்ற பிள்ளை. வேற என்ன? ஆ வந்துருச்சு. ஆ வாங்க, ஆங்காங்கிலேருந்து வந்திருக்காங்க. பேங்காக்ல பெருநாள் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இந்த வருஷம் ஹஜ்ஜி பெருநாள் சாப்பாடு உங்க பெந்தியோட தான் முடியும். வரக்கத்து. ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையை முடிச்சுட்டு நேராக ஆருண் பள்ளிக்கு வந்திருக்கிறோம். ஆருண் பள்ளியில் தான் குர்பானி கொடுக்குற அந்த வசதிகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ் பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வருஷம் தான் ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது எதுவுமே செட் ஆகலை. அதனால் நம்மளுடைய தமிழ் மக்கள் எல்லாருமே ஆருண் பள்ளியில் தான் வந்து ஆடு குர்பானி கொடுப்பாங்க, மாடு குர்பானி கொடுப்பாங்க. இப்போ நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இங்கே வந்து குர்பானி எப்படி கொடுக்குறாங்க, நம்ம ஊரில் கொடுக்குறது ஒரு விதமாக இருக்கும், தாய்லாந்தில் தாய் மக்கள் எப்படி குர்பானி கொடுக்குறாங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணா, குர்பானி கொடுக்குவா? எத்தனை ஆடா மாடா என்ன?
ஆடு.
ஆடு கொடுக்கும். எத்தனை ஆடு?
ரெண்டு.
ரெண்டு ஆடு கொடுக்க வந்தீங்களா? சரி.
துவா செய்யுங்க.
தன்சீம் பாய், மாஷா அல்லாஹ். Come to the Qurbani, huh? Every year you here or India also you do?
Every year in India also for the father and mother.
Okay. அவங்க வாப்பா அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. இவருங்க ஆக்ரா நம்ம நண்பர், எல்லாம் ஒன்றா தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அல்லாஹ் பரக்கத். குர்பான் கொடுக்க வேண்டிய அந்த ஆடுகள் ரெடியாக இருக்குது. நல்லா கொழுப்பு போய் பாப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே கடா அறுக்கிற முறை என்ன செய்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்கிறத பார்ப்போம். அது வந்து இந்த இடம் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபுட்பால் மைதானம் தான். அதை வந்து அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன செஞ்சுறாங்க, செட் பண்ணிக்கிறாங்க. இந்த குர்பானி முடிஞ்ச உடனே நீட்டாக கழுவி இடத்த நல்லா சுத்தம் பண்ணிடுவாங்க. பாப்போம் அந்த வாராங்க பாருங்க. நான் குர்பானி கொடுத்தாச்சா?
ஆமா ஆமா, ரெண்டு.
எத்தனை ஆடு? ரெண்டு ஆடு கொடுத்துருக்கீங்களா? எல்லாம் வேலை முடிஞ்சுதா?
ஆமா, இங்க ரெண்டு.
ஆ?
குர்பான் கொடுத்ததுனே அது இல்லை, அங்கே நீங்கள் கொடுத்துட்டீங்களா எப்படி? குர்பான் கொடுக்குறவங்க என்ன செய்யணும்? முதல்ல இங்கே பே பண்ணுறது முதல்ல பே பண்ணிட்டாங்களா? இப்போ வந்தானா ஃபர்ஸ்டே பே பண்ணிட்டாங்க, எல்லாமே ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு இங்கே வந்து டோக்கன் சிஸ்டம், டோக்கன் படி ஒன் பை ஒன்னா கியூ படி கடா அறுத்துட வேண்டியது. தினி மைமி குர்பான் உவா மைமீனா ஆ ஆல்ரெடியா உவா தீத்துவானா உவா ஏ வண்டி வச்சோவா வண்டி வச்சோ. ஒரு நாளைக்கு தான் அங்கே வந்து குர்பான் எடுக்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து எத்தனை நாள்?
மூணு நாள்.
மூணு நாளைக்கு. ஊரில் மூணு நாள். யூடியூப் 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 ஆ ใช่ครับ คิดยังไงราคาเป็นกิโลหรือยังไงเป็นกิโลเท่าไหร่ครับ ร้อยแปดสิบ நூற்றி ஐம்பது பாட்டு ทั้งตัวใช่ไหมครับ อ๋อโอเคโอเคขอบคุณมากครับอัสสลามุอะลัยกุม อีดมุบารัก எல்லாம் நண்பர் குர்பானி பிக் பாஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Eid Mubarak.
Okay, நம்ம கரீம் காக்கா பழைய ஆள் பேங்காக்கில் தாய்லாந்தில் ஆருண்பள்ளி வாசி இவங்க. ஆருண்பள்ளியில் மாடும் கொடுக்குறாங்க, ஆடும் கொடுக்குறாங்க. மாடு ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சான். ஆடு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆடு. நம்ம ஆட்கள் தமிழ் நண்பர்கள் எல்லாமே இங்கே தான் வந்து கொடுக்குறாங்க. இங்கே வந்து அந்த ஆடு அறுக்கிறத எடுக்க வேணான்ட்டாங்க. அதனால நம்ம அந்த ஆட்டு மந்தையை மட்டும்தான் காட்டியிருக்கிறோம். எல்லாம் பெரிய பெரிய ஆடுகள். ஓகே, நல்லது. அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே வந்து அந்த கடா குர்பானி கொடுக்குறவங்க ஆப்பிரிக்காக்காரங்க, பாகிஸ்தான்காரங்க, ஆப்கானிஸ்தான், இந்தியா எல்லாருமே தான் இங்கே கொடுக்குறாங்க. இது வந்து பாகிஸ்தான் நண்பர்கள் வந்து இந்த கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு பங்கு நம்ம குர்பானி கொடுப்போம்ல, அதை தான் பங்கு வச்சு அழகாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்குறது. Hamza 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 from Pakistan. Pakistan. Okay. So you do kurbani every every year here?
Yes, yes, almost every year.
Every year.
Eid al-Adha.
Eid ul Adha. This is uh, goat or what?
This year, goat.
Goat. Huh? How many goat?
Five.
Five. அஞ்சு அஞ்சு ஆடு வந்து இவங்க குர்பானி கொடுக்குறாங்க. வருஷம் வருஷம் கொடுக்குறாங்க. வந்ததை almost you everything give to the poor people or relative every distribute.
Not all. Actually, we distribute it into three, into three parts.
Ah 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 home relative yeah as யூஸ்வலாக சொந்தத்துக்கு அவங்க தேவைக்கு சொந்தத்துக்கு கொடுக்குறாங்க.
One like a home, another is like relative, third one is give to the
மற்றதை அந்த இல்லாதப்பட்டவங்க கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதை மாதிரி பேங்காக்கில் எல்லா பக்கமும் இதை மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நண்பர்கள், பாகிஸ்தான் நண்பர்கள், ஆப்கானிஸ்தான் நண்பர்கள் எல்லாமே நாங்கள்லாம் ஒரே இடத்துல தான் தொழில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நல்லா பரக்கத் செய்யணும். அஸ்ஸலாமு அலைக்கும். உண்மையிலேயே இந்த தியாக திருநாளில் இப்படி ஒரு இல்லாதவங்களுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு ஏன்னா அவங்களும் நாளைக்கு அதே நாளில் அவங்களும் நல்லபடியாக சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம மார்க்க அழகான முறையில் வலியுறுத்தி இருக்குது. யார் யாருக்கெல்லாம் இது வந்து கடமையாக்கப்பட்டிருக்கோ, யார் யாருக்கெல்லாம் அது கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குதோ, கண்டிப்பாக நீங்களும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் குர்பானியை மறக்காமல் கொடுங்க. Still play football, huh? Yeah. Okay.
ความดีที่ท่านทำงานให้ความเพียรกับเรานะครับอ่ะนะครับไอศครีมนะครับแพนทรีนะครับ เดี๋ยว เราค่อยๆอ่าสลามอะลัยกุมว้าว วัววัววัวใช่ใช่
หมดแล้วยังยังยังยังเหรอ โอเค อีดมุบารักครับ ஹாரூன் மஸ்ஜித் குர்பானி கொடுக்க இங்கெல்லாம் மக்கள் எல்லாருமே வருவாங்க.
เพิ่งเริ่มตัวแรก
குர்பானி ஆடை வந்து நம்ம அந்த ஃபுட்பால் கிரவுண்டில் இருக்கிறத பார்த்தோம். மாடு வந்து இந்த கபூர்ஸ்தானுக்கு பக்கத்தில் தான் அதுக்குள்ள வேலைகளை ரெடி பண்ணுறாங்க. எப்போ வராங்களா இல்லையா, இந்த பெருநாக்கு பெருநாக்கு வந்து தன்னுடைய சொந்த உறவினர்கள் மறைந்த கபூராளிகளுக்கு பாத்தியா ஊதி துவா செஞ்சு அந்த மலர்களை தூவிட்டு போவாங்க. இது வளமையாக நம்ம பார்க்கலாம். அங்கே தாய்லாந்தில் இந்த ஒரு பழக்கம். பூ ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நம்ம கூட்டாளி மாதிரி தான் ஃபுட்பால்.
ไม่รู้ต้องถามพวกเขา น่ะน่ะน่ะแต่ตอนนี้เขารู้เลยงั้นอ่ะ
நூனா அஸ்ஸலாமு அலைக்கும். ลูกเหรออ๋อของโลกของอ๋อโอเคแล้วอันนี้อ่าอ๋อถ้าใครก็รู้เราเจอใครที่ไหนก็รู้ไม่บางทีให้น้องๆกี่โมงนะหลัง
เปิดร้านหนึ่งทุ่ม
หนึ่งทุ่ม பேங்காக்கில் குர்பானி கொடுக்குற முறையை எப்படின்னு பார்த்தோம். ஆருண் பள்ளிக்கு வந்திருந்தோம். இனி அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய லொஹர் ஜமாத்துக்கு அப்புறம் நம்ம பேங்காக் பள்ளியில் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு மட்டன் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து பாருங்கள் நம்ம நிகழ்ச்சியை. ஹஜ்ஜி பெருநாள் மதிய சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க நம்ம பள்ளிவாசலில். தொழுவ முடிஞ்சு எல்லாரும் மேலே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அலைஹிஸ்ஸலாம். எல்லாம் விருந்து ரெடி,
எல்லாருக்கும் விருந்து வச்சுருக்கீங்களா?
எல்லாம் ரெடி ஆகிக்குது. நீங்கள் தான் நீங்கள் தான் சொல்லணும் கமிட்டியார்.
எத்தனை பேருக்கு? ஒரு ஒரு அறுநூறு எழுநூறு பேருக்கு தரோம் இன்னைக்கு சாப்பாடு.
இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக பண்ணு. வாங்க வாங்க.
லொகர் தொழுகை முடிஞ்சு மக்கள் எல்லாம் அலையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே டேபிள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. வர வர அப்படியே உட்காந்துட வேண்டியதான். வாங்க வாங்க. நம்ம Bangkok பள்ளியில் எப்பவுமே நாலாவது தளத்துல தான் ஆண்களுக்கு ரெடி பண்ணியிருப்பாங்க. ஐந்தாவது தளத்துல லேடிஸ் பெண்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஆ வாங்க வாங்க வாங்க. அலைஹிஸ்ஸலாம், ஈத் முபாரக். எல்லாமே தயார் மக்கள் தொழுதுட்டு வருவாங்கிறதுனால எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. மட்டன் பிரியாணி சுட சுட பரிமாறப்படுது. தாளிச்சா நல்ல பிரியாணிக்கு நல்லா தாளிச்சா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இனிப்பு கஞ்சி, கத்திரிக்காய் தொக்கு, வெங்காய பச்சடி
பெருநாள் அதுக்காக பிரியாணி வந்து நம்ம பள்ளிவாசல்ல போட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து எல்லாரும் வந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ்.
எல்லாம் எடுத்தாச்சு. அனாஸ் இவர் தான் தாளிச்சா பொறுப்பு இவர் கையில தான் கொடுத்துருக்குது. லுக்ஷாயா இவருடைய மகன் ஷியலாயகா ஆ யாசீன். ஆ மாஷா அல்லா. சாப்பாடு வேலை எல்லாம் துரிதமாக நடக்குது பாருங்க. எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது பாருங்க. இப்போ தான் எம்டியாக இருந்துச்சு, எல்லா டேபிளும் ஃபுல் பண்ணிட்டாங்க. ஒன் சைடு
யாருக்குமா கறி சரியில்லை?
எல்லாம் மக்கள் வர வர சாப்பாடை ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. நல்லா சாப்பிடுங்க. ஆ வாங்கில நல்லா சாப்பிடுங்க. அப்படியா? சரி சரி. மேல்தெல்லாம் ஃபுல்லாக நிரம்பி வழிஞ்சிருச்சு. ஆட்கள் எல்லாம் ஃபுல்லாகிட்டாங்க. ஒன் சைடு ஃபுல்லாக இப்போ ஆல்மோஸ்ட் வச்சாச்சு. மற்றப்புறம் வைக்கிறாங்க. சாப்பாடு முடிய முடிய எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மறுசோறு.
ஆமாம், பார்த்துட்டு இருக்கீங்களா? வரும் வரும்,
கொஞ்சம் வெயிட் பண்ணாதான் வரும்.
ஆமாம், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆ அண்ணா காக்கா.
இருக்குது.
ஆ
மாஷா அல்லாஹ், கண்கொள்ளா காட்சிகள். எங்களுடைய ஈகை திருநாளின் பெருநாள் வாழ்த்துக்கள். அல்லாஹ் கிருபையினால சகல காரியங்கள் அனைத்தும் ரப்பல் ஆலமீன் சிறப்பாக முடிச்சு நல்ல செய்திகளும் நல்ல காட்சிகளும் இருந்து துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் ரப்பல் ஆலமீன்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அண்ணா அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ நல்லா சாப்பிடுங்க. ஆ இல்லை, இதுதான் கடைசியாக சாப்பிடுவோம் ஊருக்கு. நல்லா நல்லா சாப்பிடுங்க. எல்லாம் எல்லாம் கடைசியாக சாப்பிடுவோம். ஆமாம், எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எப்படி இருக்கே சாப்பாடு? சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். நல்லா இருக்கா? இன்ஷா அல்லாஹ் வரோம், வேலை முடியட்டும். ஆ சவாடிகாம். வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மளுடைய பேங்காக்கினுடைய ட்ரஸ்டிகள், முன்னாள் நிர்வாகிகள் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எல்லா டேபிளும் ஃபுல்லாகிடுச்சு. புதுசாக வர்றவங்க வெயிட் பண்ணுறாங்க. வர வர சாப்பாடு வச்சு கொடுத்துக்கிட்டே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இங்க வழி இல்லாம இருக்கு.
ஆமாம், அஸ்ஸலாமு அலைக்கும். ஏன் ஏன் நல்லா சாப்பிடணும், வளர்ற பிள்ளை நல்லா சாப்பிடுங்க.
முதல் பந்தி முடிஞ்சிருச்சு. அடுத்தது மக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. வாங்க, எல்லா மக்களும் வந்திருக்கிறாங்க, தாய்க்காரங்க. ஒவ்வொரு டேபிளும் காலியாகும் போது கரெக்டாக க்ளீன் பண்ணி அந்த கவர் விரித்து டேபிளை ரெடி பண்ணிடுறாங்க. எல்லா மக்கள் வர வர யாரையும் வெயிட் பண்ண வைக்கிறதே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வெயிட் பண்ண தேவையில்ல. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக அந்த கமிட்டியில் உள்ளவங்க சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. டேபிளை பாருங்க, டேபிளே ரெடி ஆகல, மக்கள் வந்து சாப்பாடு முதல்ல வந்துருச்சு. அவ்வளோ வேகமாக இருக்குது கமிட்டியினுடைய இது. இப்போ நம்ம ஆசிஃப் லைஃப் சாப்பாடு வர்றதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் ஆகும். அதுக்குள்ள ஏதாவது கருத்து சொல்ல போறாரு. என்ன சொல்ல வரீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ
ஈத் முபாரக். இது வந்து பிரியாணிக்காக உட்காந்துருக்கலாம்.
வேற வார்த்தை வரமாட்டிருக்க, சொல்லுங்க. அடுத்தது வேற என்ன?
இது ஒன்றும் ஐட்டம் வரல.
ஆ வந்துருச்சு. ஆ
நல்ல துண்டா இருந்துச்சு, பாஸ் பண்ண சொல்றாங்க. நம்ம என்ன ஜாக்கெட் அடிக்கிறீங்களா?
வாங்க, ஹாங்காங்லேருந்து வந்திருக்காங்க. எப்படி இருக்குது பேங்காக்ல பெருநாள்? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஃபர்ஸ்ட் டைமா? ஆமா. சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு.
ஏ மண்ணில் தட்டு சாப்பிடுங்க தம்பி. சிங்கப்பூர்லேருந்து வந்து இங்கே மக்களுக்கு சர்வ் பண்ணுறாங்க.
என்ன பஷீர் வேலை பார்க்குறாரு, எடுத்துக்கிட்டு நிக்கிறேன் நீ.
அதான்
சிங்கப்பூர்ல பணம் கட்டுறாரு.
நல்லா நல்லா சாப்பிடுங்க. இனிதான் சாப்பிடும், கடைசியாக சாப்பிடும். நல்லா சாப்பிட்டீங்களா? எல்லாம் நல்லா சாப்பிட்டீங்களா? எல்லாம் வரும். ஈத் முபாரக்.
காலையில நானும் உங்களுக்கு பார்த்து
பார்த்தீங்களா? சரி சரி. கடைசி பந்தி தான். கடைசி பந்திக்கு நம்ம பிள்ளைகள்லாம் வந்திருக்கிறாங்க. ஆ ஆஜியா சாப்பிடுங்க. அஜி பண்ண ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கியா Bangkok? வாங்க, நீங்கள் தான் கடைசி பந்தியில முடிக்க வச்சிருக்கியா? முஸ்மில்லா இருக்குதா?
இருக்கு, கறி இருக்கு.
அவ்வளோதான் இருக்கா? இந்த வருஷம் அஜி பண்ணா சாப்பாடு உங்க பந்தியோட தான் முடியுது. ஆமா,
கடைசி பருக்கையில
வரக்கத்து. மணி இப்போ ரெண்டு பத்தாவது. ஒன்று பத்துக்கு தொழுது முடிஞ்சு சாப்பாடு ஆரம்பிச்சுது. ரெண்டு பத்துக்கு ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஆயிரம் பேர் இந்த சாப்பாட்டில் பங்கு பெற்றிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், உண்மையிலேயே எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிது. துரிதமாக இருந்துச்சு, யாருக்கும் டிலே பண்ணலை. அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய ஹஜ்ஜி பெருநாளுடைய கொண்டாட்டம் நல்லபடியாக முடிஞ்சது. Bangkok பள்ளி Thailand Tamil Muslim சங்கத்தினுடைய இந்த ஏற்பாடுல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லாத்தையுமே அழகான முறையில் காட்டியிருந்தோம். காலை ஃபஜ்ர் தொழுகையிலிருந்து பெருநாள் தொழுகை, அப்புறம் குர்பானி, ஆறுல் பள்ளியில் குர்பானி கொடுத்தது, இப்போ எல்லாருக்கும் மதிய சாப்பாடு ஏற்பாடு பண்ணது வரைக்கும் எல்லாத்தையும் காட்டியாச்சு. உங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே இந்த வீடியோவில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்மளுடைய இதை கிளிப்பை பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நம்ம Thai Thamizhan யூடியூப் சேனல் ஆரம்பித்ததே போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹஜ் பெருநாள் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றையோட ரெண்டாவது தாய் தமிழனுடைய ரெண்டாவது பெருநாள் ஹஜ் பெருநாள். தொடர்ந்து எல்லாரும் பாருங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். நன்றி.